இப்போ வந்து நம்ம வந்து மாவழி பண்ணிட்டு இருக்கோம். கார்த்தின்னு சொல்லுவாங்க, மாவழின்னு சொல்லுவாங்க. இதோட செயல்பாடுகள் என்ன அப்படின்னா, எப்படி இந்த ஆரம்பினா, ஆண் பனை மரத்தில் உள்ள பூவுலேருந்து எடுக்கிறது. ஆண் மா பனை மரத்தை பூவை எடுத்து அந்த பூவை என்ன பண்ணால் ஒரு குழி தோண்டி வைக்கிறது. குழி தோண்டி அதில் போட்டு எரிச்சிருவோம். எரிக்கும் பொழுது முழுமையாக எரிச்சிடக்கூடாது. முழுமையாக எரிச்சா சாம்பல் ஆகிடும். அதனால் முழுமையாக எரிக்காம ஒரு அதில் ஒரு பதம் தெரியும். எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுது என்ன பண்ணோம்னா, அது மேலே பச்சை பனைமட்டைகளை போட்டு மண்ணை போட்டு மூடிடுறது. மூடிட்டு ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் கழிச்சு எடுத்துக்கும் பொழுது அந்த பனை பூ என்ன பண்ணும், அந்த பனை பூவில் உள்ள பூ மாதிரியே அப்படி இருக்கும். ஆனால் கறியாக இருக்கும், எரிஞ்சு சாம்பல் ஆகிடாது. அந்த கறி அப்படியே இருக்கும். அந்த கறியை எடுத்து உடச்சி ஒரு உரல்ல போட்டு நல்லா உலக்கைய போட்டு குத்தும் பொழுது என்ன பண்ணால் தூளாயிடும். இந்த மாதிரி துணியில் ஒரு அளவு, இது பார்த்தீங்கன்னா பருத்தி துணி தான், ஒரு காட்டன் துணி. துணியில் இந்த மாதிரி கயிறை போட்டு இறுக்கி கட்டிடுவோம். ஆமாம், இறுக்கி கட்டிக்கிட்டு இதை போல் உள்ளே வச்சு மேலைங்களையும் கட்டிடுவோம். இது என்னன்னா கட்டிட்டா இது உருவிட்டு வராமல் இருக்கிறதுக்கு. இது வந்து கயிறு, பக்கத்தில் கயிறு பிடிச்சி சுத்த முடியாதுல்ல, அதனால் கயிறை பிடிச்சி சுற்றுறதுக்கு வசதியாக பயன்பட வச்சுக்கிறது.